மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் மேடம். இன்னைக்கு வந்து விஜய் அவர்களுடைய கரூர் பரப்புரையில் இன்னைக்கு கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட உயிர்கள் நம்ம இழந்திருக்கோம். எப்படி மேடம் பார்க்குறீங்க?
இல்லைங்க, இது கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில நல்லா இருக்கேங்க. அரசியல்ல நம்ம வந்து மக்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
எவ்வளவோ கஷ்டப்பட்டு களத்துல நின்று மக்களுக்காக போராடிட்டு இருக்கோம். இப்படி இப்படி உயிர் இந்த குழந்தைங்கெல்லாம் இறந்துட்டாங்கிறதெல்லாம் என்னாலெல்லாம் தாங்கிக்கவே முடியல.
குறிப்பாக பெண்கள் மேடம், அதான் ரொம்ப கொடுமையாக இருக்குது.
இது மாதிரி முட்டாள்தனமான ஒரு செயலை வந்து ஏன் மக்கள் செய்யணும்? ஒரு ஒரு திரைப்பட நடிகரை வந்து பாக்குறதுக்கு இவ்வளோ மோகத்தோட இது எப்படி எடுத்துக்கிறதுனே புரியல. இத
நிறை மாச கர்ப்பிணிக்கெல்லாம் போயிருக்காங்களா மேடம்? அதுதான் பெரிய கொடுமையாக இருக்குது.
அதுதான் நம்ம வந்து வேற மாநிலத்துல உள்ளவங்களெல்லாம் வந்து பேசுறோம். இப்ப ஒரு அறிவார்ந்த தமிழர்கள் வந்து இப்படி நடந்து இப்படி ஒரு இவ்வளோ பெரிய உயிர் பலி, ஒரு பெரிய ஒரு பேரிடர்ல கூட இப்படி திடீர்னு போறதில்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
இது ஒரு பேரிடர் மாதிரி தான் இருக்கு. இது தேவையில்லாத வேலை, தேவையில்லாத செயல். என்னத்த சொல்றதுனே தெரியலங்க. எனக்கு மனசு உடஞ்சு போய் அவங்க குடும்பத்துல ஒருத்தரா நிக்கிற சூழ்நிலையில தான் நான் இருக்கேன். இப்ப உயிரிழந்த ஒவ்வொரு குடும்பத்தை நினைக்கும் போது ஒரு நடுக்கமும், இன்னும் மருத்துவமனையில இருக்கிறவங்க எல்லாம் பொழைச்சு எப்படியாவது வந்துடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வேண்டுதலும் தான் எனக்குள்ள இருக்கு.
இல்லை, அந்த கூட்டத்தில் வந்து இறந்தே போயிருக்காங்க மேடம். ஆம்புலன்ஸில் கொண்டு போகும்போதே இறந்துருக்காங்க. எப்படி மேடம் பார்க்குறது?
இறந்துட்டாங்கிறது தான் எங்களுக்கு இடி மாதிரி இறங்கிட்ட நியூஸ். இறந்துட்டாங்கிறத எங்களுக்கு எந்த எந்த இடத்துலயுமே போய் தாங்கிக்கவே முடியலையே. ஒரு உயிருக்கு எவ்வளவு மதிப்புள்ளது மனித உயிர். இத போய் இந்த கூட்டத்துல போய் நின்று அது என்ன ஒரு சாதனை, என்ன பண்ணிட்டாரு? அவரை பார்த்து ரெண்டு கால ரெண்டு கை இருக்கிற ஒரு மனுஷன்னு நினைக்காம இவ்வளோ ஒரு மோகம் எப்படி இருக்கும் இந்த மக்களுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
யாரை குறை சொல்றது, யாரை நம்ம திட்டுறது? ஒரு நடிகரா இருக்கிறவங்க ஒரு தமிழ இந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்க பெண்கள்லாம் அப்பாவித்தனமா வச்சிருக்கிற ஒரு ஒரு ரசிகரா இருக்கிறத போய் அரசியல்னு நினைச்சுக்கிட்டு அதன் மூலமா ஒரு சுயலாபத்திற்காக தன்னுடைய அரசியல்ல நம்ம ஒரு இடத்துக்கு வந்துடலாம்னு அவர் போடுற திட்டத்துக்கு இந்த அப்பாவி போய் இந்த அப்பாவி மக்கள் போய் உயிரை பறி கொடுத்துட்டாங்கிறது எப்படி ஏத்துக்கவே முடியல, ஏத்துக்கவும் முடியல. இந்த சமூகத்துக்கு நம்ம எவ்வளவு சொன்னாலும், எவ்வளவு நன்மைகளை சொன்னாலும், எவ்வளவு யதார்த்தமா உண்மைகளை சொன்னாலும் நல்லவர்கள் எல்லாம் ஒதுக்கி வைக்கிறாங்க. நாட்டுக்காக இருக்கிறவங்களை எல்லாம் மதிக்க மாட்றாங்க, அவர்கள் சொல்லலாம் கேட்க மாட்றாங்க.
கண்டிப்பாக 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 மேடம்.
இன்னைக்கு நடந்திருக்கிற செயல், இன்னைக்கு நடந்திருக்கிற சம்பவத்தை யோசிச்சு பார்த்தானாச்சும் திருந்துவாங்களா அப்படின்னா எனக்கு அதுவே ரெண்டு நாள்ல மறந்தாலும் மறந்துடுவாங்களோங்கிற எண்ணம் இருக்கு. அந்த அளவுக்கு இருக்காங்க. அவ்வளவு மோகம், அவ்வளவு ஈர்ப்பு, சினிமா மேல உள்ள ஈர்ப்புங்கிறது இப்படி உண்மையா உலக அளவுலங்க தமிழர்கள் அப்படின்னா ஒரு பெருமை இருக்கும்ல வரலாற்று.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
அதே மாதிரி ஒரு கரும்புள்ளி, ஒரு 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 முட்டாள்கள் அப்படின்ற ஒரு பக்கத்தை இன்னைக்கு உருவாக்கியிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை மேடம்,
இவ்வளவு முட்டாள்தனமா ஒரு ஒரு இடத்துல நடந்திருக்கு அப்படின்னா அது தமிழ்நாட்டுல தான் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு வேர்ல்டு நியூஸை கூட இன்னைக்கு நாளைக்கு பரப்பப்படும். அதுதான் உண்மை.
இல்லை மேடம், நடிகர் விஜய் அவர்கள் பெரியாருடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டவர். இன்னைக்கு இவ்வளோ தூரம் ஒரு ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி முட்டாள் கூட்டம் வந்து நிரம்பி இன்னைக்கு உயிரை மாய்த்திருக்கும் போது அதை எப்படி மேடம் உங்களால் சகிச்சிருக்க முடியுது?
இந்த பாருங்க, இப்ப கார்ல போறப்ப கூட செய்தியாளர் கேக்குறாங்க, 30 பேர் இறந்துட்டாங்க சார், பதில் சொல்லிட்டு போங்கன்னா அதுக்கு கூட பதில் சொல்ல மறுத்துட்டு போற அளவுக்கு ஒரு மனுஷனுக்காக போய் கூட்டமா நின்னு இருக்காங்கங்க. இந்த இப்பதான் பாக்குறேன் தொலைக்காட்சியில.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
அந்த பதில் கூட அவரால் சொல்ல முடியல. அந்த உயிர்களை மதிச்சு ஏதாவது ஒரு பதில்னா சொல்லணும்ல, அப்ப அந்த பதில் கூட சொல்ல முடியாத ஒரு மனுஷனை நம்பி போய் இதுங்க போய் எதுக்காக நிக்கிறாங்க? எனக்கு என்னை பொறுத்த வரைக்குங்க, இந்த உயிர் ஒவ்வொரு உயிரும் போறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏதாவது ஒரு பொருள் இருக்கணும்.
கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
ஆமாங்க, எதுவுமே இல்லாம ஒரு உயிர் போயிடுச்சு. இப்ப வந்து ராணுவத்துல இறந்து போறாங்கன்னா அது ஒரு வீர மரணமா பார்க்கலாம். அல்லது நீங்க ஒரு ஒரு போராட்டமோ ஒரு மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து அந்த போராட்டத்துல ஏதாவது நடந்துச்சுன்னா கூட நம்ம மக்களுக்காக நாட்டுக்காக உயிரை கொடுத்தோங்கிற ஒரு திருப்தி இருக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
இது எதுக்கான கூட்டம்? இது என்ன கூட்டம்? இவர் அரசியலுக்கு வந்து என்ன சாதிச்சாரு? இவருக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? வந்தாரு, வந்த ஸ்பீடுக்கு நான் தான் நான் தான் ஏதோ சினிமா மாதிரி ஓட்டிட்டு இருக்காரு. அவரை பார்க்கணுங்கிறதுக்குள்ள கூட்டம் தானே தவிர இதுல எந்த அரசியலுமே இல்லை. ஒரு சினிமா மோகத்துல இருக்கக்கூடிய கூட்டம். அந்த கூட்டத்தை வச்சு இவர் அரசியல்ல ஸ்கோர் பண்ணணும்னு நினைச்சதே ஒரு பாவமான செயல் தாங்க. இந்த செயலுக்கு அப்பாவி உயிர்கள் போயிட்டு பாருங்க. அங்கதான் எனக்கு அததான் எப்படி வந்து புரிய வைக்க போறோம்?
கண்டிப்பாக மேடம்.
இனிமேலும் இந்த சமூகம் திருந்துமா திருந்தாதா? இது மாதிரி நல்லது ஏதாவது சொல்றவங்களதான் திட்டுமா? அவர்களை தான் காழ்ப்புணர்ச்சியில அவங்க மேலதான் அவங்களோட கேள்விகள் இருக்கே தவிர எதற்காக பேசுறாங்க? இப்ப இன்னைக்கு என்னை போன்றவரெல்லாம் சுயநலவாதிகளா இருந்தா ஏதோ ஒரு கட்சியில போய் சேர்ந்து நான் இந்நேரம் அமைச்சரா கூட இருந்திருப்பேனே. நான் அந்த மாதிரி எல்லாம் ஒரு வாய்ப்பை தேடி போகாம மக்களை எப்படியாவது அரசியல் படுத்தணும், ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நம்ம நல்ல அரசியலை கொடுக்கணுங்கிற நோக்கத்தோட இன்னைக்கு 10 வருஷமா களம் கண்டுட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம். கண்டிப்பாக
நமக்கெல்லாம் இந்த மன வேதனை இருக்கு பாருங்க, உண்மையா தாங்க முடியலங்க, தாங்க முடியல. இது இன்னும் இந்த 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 வேதனையில இருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னே எனக்கே தெரியல. மனசு உடஞ்சு போயிட்டு கத்தி கதறி அழுகணும் போல அந்த சூழ்நிலையில தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. இப்ப இந்த 1 மணி 2 மணி நேரமா நடுக்குது, கை கால்லாம் ஒத்தருது.
இப்போ
நான் எப்பவுமே பேசும்போது சொல்லுவேன், நம்ம குடும்பத்துல நடக்கிற மாதிரி நினைச்சு நினைச்சுட்டே நம்ம வந்து அரசியல்ல இருந்துட்டு இருக்கோம், இதையும் பிரிச்சு பார்க்க முடியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ இன்னைக்கு ஒரு கருப்பு சனிக்கிழமை ஆகிப்போச்சு அப்படிங்கிறாங்க மேடம்.
இன்னைக்கு ஒரு கருப்பு தினம் தாங்க, உண்மையிலே கருப்பு தினம் தான். இந்த பொழுது இப்படியா விடிஞ்சிருக்கணுங்கிற மாதிரி இன்னைக்கு அப்பாவி உயிர் குழந்தைங்க போயிட்டாங்களேங்க. என்ன பாவங்க செஞ்சாங்க அவங்க? எந்த தப்பும் செய்யாத அப்பாவி உயிர்கள்லாம் போயிட்டு பெண்கள் போயிட்டாங்க.
இந்த கரூர்ல பேசும்போது மேடம், இப்ப அவர் வந்து தண்ணீர் பாட்டில தூக்கி வீசினதா இருக்கட்டும், எல்லாமே பாருங்க, அதனாலே கூட்ட நெரிசல் வந்திருக்கு அப்படிங்கிறாங்களா மேடம்? அது உண்மைதானா எப்படி மேடம்?
தண்ணி பாட்டில புரியல.
தண்ணீர் பாட்டில தூக்கி வீசியிருக்காங்க மேடம். இப்போ விஜயே வீசியிருக்காரு, மயக்கம் அடைஞ்சிருக்காங்க, தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி வீசியிருக்காரு. ஸோ இதனாலே கூட்ட நெரிசல் வந்திருக்கு அப்படிங்கிறாங்களா மேடம்? எப்படி மேடம்?
இருக்கலாங்க. அவர் செய்யற செயல், அவங்க செய்யற செயல் எதுவுமே ஒரு முரண் இல்லை, அதாவது ஒரு கட்டுப்பாடு இல்லாத செயல்கள். அவங்கள கட்டுப்படுத்த முடியாத ஒரு தலைவரா அவர் நின்றுட்டு இருக்காரு. எதுக்காக நிக்கிறோம்னு தெரியாத ஒரு கூட்டம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுல வந்து துண்டை தூக்கி எறிகிறது, வாட்டர் பாட்டில தூக்கி எறிகிறது, மாலையை தூக்கி எறிகிறது, அங்கேயும் தொங்குறது, கம்பு அந்த என்ன கிளையில நிக்கிறது, இதுல ஏறிக்கிறது, கோபுரத்துல ஏறிக்கிறதுன்னு இவர்களுடைய செயல் முழுவதுமே மனித செயலை தாண்டின செயலா தான் இருக்கு. எந்த எந்த இடத்துலயுமே வந்து இவங்க மனிதர்களாகவே இல்லை. இதை வந்து உண்மையாகவே கவர்மெண்ட்டுமே இவ்வளோ நெரிசலை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு அவங்க இன்னுமே ஆக்ஷன்ஸ் அதிகமாக்கியிருக்கணும். அதிக காவல்துறையினர் அங்கே இறக்கியிருக்கணும். தடியடி நடத்தியாச்சும் இந்த கூட்ட நெரிசலை வந்து தவிர்த்திருக்கணும். நிறைய ரெண்டு எல்லாத்தையுமே யோசிக்க வேண்டியதா இருக்கு.
இல்லை மேடம், இப்போ காவல்துறை ஏகப்பட்ட நிபந்தனைகளை விதிச்சிருக்காங்க. அதை தாண்டி வந்து இப்போ விஜய் ரசிகர்கள் வந்து இன்னைக்கு உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு காவல்துறை தரப்பு வைக்கப்படுது. இது எப்படி மேடம் பாக்குறீங்க?
அதான் அந்த நிபந்தனைகள்லாம் என்னன்னே தெரியாத ஒரு கூட்டம்ங்க. இன்னைக்கு நாம அரசியல் கட்சியில இருக்கோம்னா ஒரு தலைவர் சொல்றத அதுக்கு அங்க உள்ள ஒவ்வொரு தொண்டர்களும் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க பாத்துருக்கலாம், பெரிய பெரிய கட்சிகள் இதை விட பெரிய கூட்டங்கள் எல்லாமே நடத்திருக்காங்க.
ஆமா,
இத்தனை உயிர் பலிகள் இருந்ததில்லை. அது வந்து அரசியல் சார்ந்த தொண்டர்கள், தலைவர் சொல்வதை மதிக்கணுங்கிற இடத்துல இருக்கக்கூடிய தொண்டர்கள். இது ஒரு அப்பாவி ரசிகர்கள், அப்பாவி ரசிகர்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் விஜய் நான் பார்த்தா போதும், பார்த்தா பார்த்துட்டேன், 3 வயசு குழந்தை நான் பார்க்கணும், விஜய் அங்கிளை பார்க்கணும் அப்படின்னு அழுகிறது மாதிரியும் அதுங்களை கொண்டுட்டு வந்து இந்த கூட்டத்துல நிக்க வச்சுட்டு என்னத்த சொல்றது? இது வந்து முழுக்க முழுக்க சினிமாவோட ஒரு தாக்கம் தானே தவிர இதுல வேற என்ன இருக்கு?
ஒரு மோகம்தான்.
சினிமாவனால இத்தனை உயிரை இழந்திருக்கோம். சினிமா ஹீரோவை நீங்க உண்மையான ஹீரோவா நினைச்சதுனால இந்த துக்கத்தை நம்ம வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய அதிர்ச்சியான ஒரு நிலையில இன்னைக்கு தமிழகம் வந்து மீள முடியாதோட மட்டும் இல்ல, கேட்கறவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் கூட சொல்ல முடியாது பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
இன்னைக்கு இது சாதாரணமா தெரியும். இன்னும் வெளிநாடுகள்ல வாழ்கிற தமிழர்களுக்கெல்லாம் அவங்க அவங்க கூட உள்ளவங்க கேட்பாங்க, இது மாதிரி நடந்திருக்கேன்னு. இதுக்கெல்லாம் வெக்கக்கேடா இருக்காதா நம்ம பதில் சொல்றதுக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
நான் இந்த இத்தனாவது இவ்வளவு அறிவியல் வளர்ந்து அறிவுல வளர்ந்து கல்வியில சிறந்து இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஒரு நடிகருக்காக ஒரு கூட்டமா நின்று செத்து போறாங்கன்னா இதை விட அசிங்கம் என்னன்னு கேட்க மாட்டாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
இந்த இந்த அசிங்கத்தை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் இவ்வளவு பெரிய கொடுமையான நிகழ்வுக்காக ஒரு அரசியலுக்கு வந்தாருன்னா தயவு செஞ்சு ஒரு அரசியல் விட்டு போக சொல்லிடலாங்க. எல்லாருமா சேர்ந்து போதுங்க உங்க அரசியலும் நீங்களும். இங்க வந்து ஒரு ஒரு உயிரும் இங்க வந்து என்ன சொல்றாரு கவர்மெண்டே சொல்லுது, மக்கள் தொகை குறையுது, குழந்தைங்க பெத்துங்கன்னு. இப்ப இன்னைக்கு இந்த குழந்தைங்க எல்லாம் இழந்துட்டோமே.
கண்டிப்பா கண்டிப்பா மேடம். ஒரு தாய் வந்து இன்னைக்கு வந்து பையனை பார்த்து அழுகுதே மேடம், இது எப்படி மேடம் பாக்குறீங்க? ஹாஸ்பிட்டல்ல வந்து அந்த பெத்த பிள்ளைய பார்த்து.
ஐயோ தாங்கவே முடியாதுங்க, இது வந்து எப்படிங்க ஒரு ஒரு பெத்த புள்ள வந்து இப்படி நெரிசல்ல சிக்கி இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக போயிட்டானே அப்படிங்கும் போது அவங்களுக்குள்ள உள்ள எண்ணங்கள், எண்ண ஓட்டம்லாம் எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. இறந்துட்டாங்களே, ஒரு இந்த உயிரை யாரு திருப்பி கொடுப்பா? இன்னைக்கு விஜய் நினைச்சா திருப்பி கொடுக்க முடியுமா உயிரை?
கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
அவரால் உயிரை திருப்பி கொடுக்க முடியுமா? அவர் என்ன ஒரு பொருளற்ற ஒரு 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 எல்லாமே இங்க மூடர் கூட்டமா முட்டாள்தனமா ரெண்டு பக்கமும் இருக்கிறது தாங்க பிரச்சனை.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
அது என்னன்னா இவ்வளவு கூட்டம் வராங்க அப்படிங்கும் போது ஒண்ணு இவரை தவிர்த்துட்டு அந்தந்த ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி பண்ணிருக்கலாம். அல்ல இது வந்து நெறிப்படுத்தியே செய்யலாங்க, நெறி இல்லாம செய்யணும்னு அவசியமே இல்லை.
இல்லை மேடம், அதான் எல்லாரும் கேட்குறாங்க என்னன்னா, இப்போ சேலத்தில் ஏர்போர்ட் இருக்கு, நீங்கள் சேலத்தில் இறங்கி அப்படி போகலாம்.
எவ்வளவு கோயில் திருவிழா
அதை விட்டு நீங்கள் ஏங்க திருச்சியிலேருந்து போனீங்க? கிட்டத்தட்ட ஒரு 5-6 மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகிறீங்க.
அதான் நான் இன்னைக்கு கூட பேசிட்டு வந்தேங்க தொலைக்காட்சியில, இன்னைக்கு கூட பேசுனேங்க. ஒரு க்ளோஸ் வெஹிக்கிள்ல நீங்க போனீங்க வந்தீங்க, அந்த பாயிண்ட்டுக்கு போறீங்கன்னா அந்த பாயிண்ட்ல
ஆ
வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல்டா அந்த இடத்துல இவ்வளவு பேர் தாங்கிறத அனுமதி வாங்கி அவங்கள மட்டும் அனுமதி கொடுத்து போலீஸ் கண்ட்ரோலோட ஒரு கூட்டத்தை நெறிப்படுத்தி நடத்த முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா அதை அப்படி நடத்துறதாவே இவங்க இல்ல. அதை மீறி எனக்கு கூட்டம் இருக்கு, எனக்கு கூட்டம் இருக்கு, எனக்கு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஒரு தனக்கு கூட்டம் இருக்குங்கிறத காமிச்சு வியாபாரமா மாத்துறதுக்காக பண்ண செயலா தான் நான் பாக்குறேன். இந்த இந்த இந்த
இல்லை ஆரம்பத்தில் மேடம் இப்போ வந்து கரூர் வந்து பிளானே கிடையாது. ஆனால் செந்தில் பாலாஜி நடத்திய முப்பெரு விழாவுக்கு காரணம் காட்டி இவர் வந்து நான் வந்து என் கூட்டத்தை காட்டுறேன் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு மேடம். அது உண்மை தானே எப்படி மேடம்?
அதெல்லாம் எதுவோ எது என்னமோ தெரியலங்க. அது என்னவா இருந்தாலும் இந்த சினிமாத்தனமான பேச்சு, சினிமாத்தனமான அரசியல், அதை காட்டுறேன் இதை காட்டுறேன்னு நீ நம்ம இங்க நம்மளோட சக மக்களை இழந்துட்டோங்க. அதுதாங்க. அந்த அதை வந்து அவங்களுடைய உள்நோக்கம் என்னவா வேணாலும் இருக்கலாங்க. அவங்க அது வந்து எப்ப புரிய போகுது மக்களுக்குன்னு தான் தெரியல. யாரு என்னவானாலும் இவங்களோட நிலை என்ன ஆகும் அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு போன உயிரை திருப்பி கொண்டு வர முடியாது. இன்னைக்கு ஒரு தாயோட கதறல் அப்படிங்கிறது, ஒரு குழந்தைய பெற்று வளர்த்து ஆளாக்கி அதை வந்து ஒரு படிப்பு படிக்க வச்சு அதை உருவாக்குறதுங்கிறது எவ்வளவு சிரமம். அதே மாதிரி ஒரு குழந்தைய கருவுல சுமந்து அதை பெற்று இந்த சின்ன பிள்ளைங்களா போயிட்டுங்களா, அதுங்களுக்கெல்லாம் எப்படி வந்து எப்படி மனசை ஆத்திக்க முடியும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த தாயோட நிலை, தகப்பனோட நிலை, குடும்பத்தாரோட நிலையெல்லாம் நினைக்கும் போது என்ன சொல்லி அவங்கள ஆறுதல் படுத்துறதுன்னே தெரியல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறதுக்கு முழு பொறுப்பையும் விஜய் ஏற்கணும் தான். இது வந்து இதுல வந்து நம்ம அரசியல்லாம் பேச முடியாதுங்க. ஏன்னா ஒரு நல்ல தலைவன் அப்படிங்கிறவங்க எப்படி இருக்கணும்னா மக்களை பாதுகாக்கிறதுக்கும் பேணி பாதுகாக்கிறதுக்கும் அவங்களுக்கு எதுவும் ஒரு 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 துரும்பளவு கூட ஒரு கீறல் கூட விழாத அளவுக்கு பாதுகாக்கணுங்கிற எண்ணத்தோட இருக்கணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம். கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
நாம அரசியல் கட்சி தான் நடத்துறோம், எவ்வளோ தடவை அரெஸ்ட் ஆயிருக்கோங்க. நான் படிச்சு படிச்சு சொல்லுவேன், பெண்கள்லாம் வர வேண்டாம், அரெஸ்ட் ஆக வேண்டாம், நான் அரெஸ்ட் ஆனா பரவாயில்ல, நீங்க வராதீங்க, இந்த மாதிரி எல்லாம் சொல்லி சொல்லி நான் அரசியல்ல இருந்தா கூட மத்தவங்க பாதிக்க கூடாதுங்கிறதுல எல்லாம் அவ்வளவு அவ்வளவு நாங்க பாக்குறோங்க.
இன்னைக்கு இவங்கள மாதிரி மற்றவங்கள பழி வாங்குற மாதிரி ஒரு அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா என்னைக்கோ எங்கேயோ போயிருக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
மனசாட்சியோட ஒரு அரசியலோ நல்ல அரசியலோ பண்றவங்கள இன்னைக்கு மக்கள் வந்து நேசிக்கிறது இல்ல. அவங்களுக்கு அவங்க சொல்றதை கேட்க கூட முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறது தான் வருத்தமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
இப்ப நம்ம என்ன பேசினாலும் அவங்களுக்கு கேட்குமா கேட்காதாங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனா எல்லா குடும்பத்துக்கும் ஆழ்ந்த இரங்கல். மருத்துவமனையில இருக்கிறவங்க வந்து மீண்டு வரணுங்கிற ஒரு மிகப்பெரிய வேண்டுதல் என்கிட்ட அதான் இப்போ ஓடிட்டு இருக்கு. அதுதாங்க இப்போதைக்கு பதிய வைக்க முடியும்.
இல்லை மேடம், அவர் பேசிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டவர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க.
ம்
ஸோ அதை வந்து மாத்துறதுக்காண்டியே டக்குன்னு கிளம்பி முடிச்சுட்டு போயிட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழுது மேடம். ஏன்னா அவர் கண் முன்னாடியே நடக்குது, அந்த ஏகப்பட்டவர் மயக்கம் போட்டு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி வாட்டர் ஃபுல்லாக தூக்கி வீசும்போது அவருக்கே தெரியுது ஒரு குழந்தை ஒரு காணாம போயிருக்கு, மிஸ் ஆகி போயிருக்கு அப்படிங்கும்போது அதை மறைமாற்றம் பண்ணுறதுக்கான டக்குன்னு கிளம்பி முடிச்சுட்டு போயிட்டாரே எப்படி மேடம்?
ம் ம்
இது எப்படி எடுத்துக்கிறது மேடம்?
இல்லைங்க, நான் இப்போ அவரோட நிகழ்ச்சியை நான் தொலைக்காட்சியில பார்த்துட்டு இல்லைங்க. நான் ஒரு நிகழ்வுக்கு போயிட்டு வந்தேன். அதனால எனக்கு அதெல்லாம் தொலைக்காட்சியில பார்க்கல. நாங்கள் அப்படியே நியூஸாக தான் பார்த்துட்டு வந்தோம். அவர் முடிச்சுட்டு போனதெல்லாம் நான் இன்னும் பார்க்கல. அதாவது கண்ணுக்கு ஏத்தாப்புல நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அதை தெரிஞ்சு அவங்க அந்த இடத்த விட்டு போறாங்க. சரி போகட்டும். அதுக்கப்புறம் அவங்கள என்ன மாதிரி பாதுகாக்க அங்கேயே இருந்து அவங்க ஹோட்டல்ல கூட தங்கி அந்த மக்கள் எல்லாம் என்ன ஆனாங்க ஏதானாங்க அவங்க குடும்பங்கள் என்ன ஆனிச்சுங்கிற ஒரு அக்கறையோடனாவது இருந்து பார்க்கணுமா இல்லையா?
கண்டிப்பா
உண்மையாகவே அவரெல்லாம் அரசியலை விட்டு 100% போயிடலாம்.
கண்டிப்பா
100% அரசியலுக்கு தகுதியற்ற நபராகத்தான் இருப்பாரு. எனக்கு இப்ப இதுவே வந்து தகுதியற்ற தன்மை தான்.
கண்டிப்பா.
இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை விட ஒரு பெரிய நிகழ்வெல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது.
நீங்க பல காணொலியில வந்து சொல்லியிருக்கீங்க மேடம், இது மாதிரி ரசிகர்கள் கூட்டம் வந்து நம்பி இறங்காதீங்க, அது வந்து ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லியிருக்கீங்க.
இது
இன்னைக்கு அதுவே ஒரு பெரிய
இன்னைக்கும் சொல்லிட்டு வந்தாங்க. இன்னைக்கு 7 மணிக்கு நியூஸ் 7 சேனல்ல இந்த கூட்டத்தினால ஏற்படக்கூடிய பேராபத்தை தடுங்க, இது ஒரு நாட்டுக்கே மோசமான செயலா முடியும்னு சொல்லி முடிக்கலைங்க. ஒரு மணி நேரத்தை 1.5 மணி நேரத்துல செய்திகளை பாக்குறோம். இன்னைக்கு தொடர்ச்சியா எனக்கு 6 மணிலேருந்து நான் நிகழ்வுகள் இருந்துட்டு இருக்கிறதுனால நான் டிவியை வாட்ச் பண்ண முடியல.
ஆ மேடம்.
8:30 மணிக்கு மேலதான் நாங்க போனே பாக்குறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்பதான் வந்து தெரியுது இத மாதிரி ஒரு இது நடந்துட்டு இருக்கு, மயங்கி விழுந்துட்டு இருக்காங்க, மரணம் நடந்துட்டு இருக்குங்கிற செய்தியெல்லாம் அதுக்கப்புறம் 9 மணிக்கு அப்புறம் அப்படிதான் தெரிஞ்சிட்டு இருக்கு.
ஆ
எனக்கு இன்னும் முழுசா நீங்க சொல்ற அந்த காட்சிகள் எல்லாம் நான் பார்த்தேன்னா என்னால அந்த அளவுக்கு எனக்கு மனசு வலிமையான மனசு கிடையாது. என்னால அந்த காட்சிகள், அந்த தாய் கதற காட்சியெல்லாம் என்னால நிச்சயமா அதை பார்த்து கூட என்னால முடியாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து மக்களை நேசிக்கிறதுனால பலவீனமான இதயமா இருக்கு.
கண்டிப்பா மேடம்.
பார்ப்போங்க. இது இது இந்த சூழ்நிலை வந்து எதுல போய் முடிய போகுதுன்னே தெரியல. என்னத்த சொல்றது.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி மேடம். ஆக்சுவலி நீங்க பல முறை சொல்லியிருக்கீங்க, இது மாதிரி ரசிகர்களை வந்து ஏமாந்து போகாதீங்க, இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்ப்பிணி பெண்கள், அதுக்கப்புறம் தாய்மார்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க மேடம். இன்னைக்கு வந்து அவரே விஜயே சொல்லியிருக்காரு, ஏதோ ஒரு குழந்தைய காணா, காவல்துறை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு. எதுக்கு மேடம் இப்போ இவ்வளோ பெரிய கூட்டம், இவ்வளோ பெரிய கிரௌட் வரும்போது எதுக்கு பெண்கள் குழந்தைகளை தூக்கிட்டு வரணும் மேடம்? சொல்லுங்க அப்பா.
முட்டாள்தனமா இருக்காங்கங்க பெண்கள், முட்டாள்தனமா இருக்காங்க. தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், உங்களோட சினிமா மோகத்தினால உங்களோட நல்ல அழகான வாழ்க்கையை இழந்துட்டு நிக்காதீங்க. அருமையான வாழ்க்கை கடவுள் கொடுத்துருக்காரு, நல்ல குடும்பம் கொடுத்துருக்காரு, குழந்தை கொடுத்துருக்காருன்னா நீங்க வந்து அந்த வாழ்க்கைய பாருங்க. ஒரு சினிமா மோகத்துக்காக, ஒரு சினிமா நடிகரை பார்ப்பதற்காக நீங்க வந்து நின்று குழந்தைங்களையும் தூக்கிட்டு போன அப்படின்னு சொல்றதெல்லாம் கேட்கும் போது அவ்வளவு கோபம் வருதுங்க. அத்தனை கோபம் வருது எனக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா
இந்த பெண்கள் கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்லைங்க, இதை விட ஒரு ஒரு மதியற்ற செயல் எதுவுமே இருக்க முடியாது.
கண்டிப்பா
உங்களுக்கு அறிவு இருக்கா, அறிவு இல்லையா? நீங்க எல்லாம் என்னதான் படிச்சீங்க, படிக்கலைன்னா கூட படிப்புங்கிறத எடுத்து விடுங்க, படிக்கலைனாலும் படிச்சிருந்தாலும் அறிவு ஒண்ணுதானே. அறிவுங்கிறதே இல்லாத மாதிரி ஒரு உயிர் போகுமேங்கிறது கூட ஒரு நாலேஜ் இல்லாம இந்த மாதிரி கூட்டத்துக்கெல்லாம் குழந்தைங்களையும் கர்ப்பிணி பெண்களும் போறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு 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 சிந்தனைங்கிறதே இல்லாத ஒரு பெண்கள், சிந்தனையை தன்மையே இல்லாத பெண்கள் தான் இன்னைக்கு நடிகரை நோக்கி பயணம் பண்ற ஒவ்வொரு பெண்ணுமே முட்டாள், மதி இல்லாதவங்க, என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த பெண்கள் வந்து தயவு செய்து திருந்துங்க. நீங்க உங்களால நாட்டுக்கு பெரிய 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 ஆபத்து. ஒரு சமூகத்தை பொறுப்போட உருவாக்க வேண்டிய கடமை பெண்களுக்கு அதிகமா இருக்கு. நீங்க பெற்று வளர்க்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் நல்லதை சொல்லி கொடுத்து, எத்தனையோ வரலாற்றுல சிறப்பு பெற்ற தலைவர்கள் இருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் பீப்புள் இருக்காங்க, அது இருக்கு இது இருக்கு, என்னென்னவோ இருக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
அது எதுவாக இருந்தாலும் அந்த கலையை ரசிக்கலாம், அந்த திறமையை ரசிக்கலாம், அந்த விளையாட்டை ரசிக்கலாம். அதை தவிர்த்து ஒரு தனியா அவங்கள போய் பாக்குறதுல ஒரு மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னு நினைக்கிறது என்ன விதத்துல உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குதுன்னு தெரியல. அந்த ஒரு நிமிட மகிழ்ச்சிக்காக உங்களுடைய முழு வாழ்க்கையுமே இழந்துடுறீங்கல்ல. இன்னைக்கு யாரு மீட்டு கொடுப்பா? இன்னைக்கு 30 பேருங்கிறாங்க, 40 பேருங்கிறாங்க, 50 பேர் கவலைக்கிடங்கிறாங்க, அட்மிட்டடுங்கிறாங்க. எங்க போய் முடிய போகுது இது சொல்லுங்க? யாரால இந்த உயிர்களை திருப்பி கொடுக்க முடியும்?
கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
அதனால பெண்கள் திருந்துங்க, தயவு செஞ்சு திருந்துங்க. உங்களோட காலில் கூட விழுந்து கெஞ்சி கேட்கிறேன், பெண்கள் திருந்துங்க, உங்களோட அறிவை வளர்த்துக்குங்க, அறிவார்ந்த சமூகமா மாறுங்க. இரண்டு கால் இரண்டு கை உள்ள உங்களை மாதிரி உள்ள ஒரு சக மனிதர் தான் நடிகரா இருந்தாலும், அந்த நடிகர் அந்த துறை அப்படிங்கிறது ஒரு திரையில வரக்கூடிய ஒரு டைரக்டர் சொல்லி கொடுத்து நடிச்சு காட்டின ஒரு நபர், அவ்வளவுதானே தவிர நடிகருக்கு வேறு என்ன தகுதி இருக்கு, உங்களுக்கு எதனால அவரை பிடிச்சிருக்குங்கிறது கூட எனக்கெல்லாம் புரியலங்க. உண்மையா காலம் காலமாக இருந்தாலுமே சொல்றேன், இதெல்லாம் உடைச்சு தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு ஒரு நல்ல அறிவோட நடந்துகிட்டாங்கன்னா நல்லா இருக்குங்கிறது என்னோட பணிவான வேண்டுகோள்.
இல்ல சொல்றாங்க மேடம், அவங்களே சொல்றாங்க, நான் விஜய் இன்னைய வரையும் லவ் பண்ணிட்டு இருக்கேன், என் ஹஸ்பண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, நான் விஜய் இன்னைய வரையும் லவ் பண்றேன் அப்படிங்கிறாங்க மேடம். உங்களுக்கு என்ன மேடம் சொல்றீங்க?
அதாங்க ஹைலி நம்மெல்லாம் மிக அதிகமான ஒரு முட்டாள்கள் வாழக்கூடிய ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது வேற பதில் கிடையாதுங்க.
அந்த அந்த பெண்கள்லாம் வந்து கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, என்ன கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, நீங்க எல்லாம் சிந்தனையை வளர்த்துக்குங்க. உங்க குடும்பத்தில் உள்ளவங்களை நேசிங்க. உங்க தகப்பன், உங்க அண்ணன், உங்களுடைய கணவர், உங்க மகன், இப்படி உங்களுக்குன்னு எல்லாமே இருக்கும்போது நீங்க யாரோ ஒருத்தர் மேல போய் ஒரு தன் கணவரை விட இன்னொருத்தரை பிடிக்கும்னு சொல்லி பேசுற லெவலுக்கு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு மனநல கோளாறு இருக்குன்னு தான் நான் பார்ப்பேன். ஏதோ ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவராக தான் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதே மாதிரி தான் எல்லாருமே அந்த கூட்டத்திலையும் பேசுறாங்க. நீங்களே கவனிச்சீங்கன்னா தெரியும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
அங்க யாரும் வந்து ஒரு நல்ல அறிவோடு இருக்கிறவங்க மாதிரியே தெரியல. அங்க பேசக்கூடியவர்களோட பேச்சு, அந்த விளக்கு ஏதாவது பேட்டி கீட்டி கேட்டாங்கன்னா பேசுறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமா இருக்கு. அறிவே இல்லாதவங்க மாதிரி இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
அந்த மாதிரி ஒரு கூட்டம் எனக்கு இருக்குங்கிறத நிரூபிச்சு காட்டுறதுக்கு இவர் இந்த மாதிரி ஒரு வேலையில இறங்கியே இருக்கக்கூடாது அரசியல்னு. எப்படி இருக்கு? ஏதோ இந்த யாகத்துக்காக ஏதோ பழி வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி இவரோட அரசியலுக்காக இவர் வந்து இவ்வளவு உயிர் பலிகளை கொடுக்க வச்சுட்டாருங்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கான், இது மாதிரி வரலாற்றுல நடந்தது இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
இது ஒரு இழிவான ஒரு ஒரு செயல். தமிழர்கள் சொல்றதுக்கு நமக்கு இப்போ ஒரு தலைகுனிவு ஏற்படுத்துற மாதிரி இருக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம். இறந்தவர்களோட குடும்பத்துக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கலாம் மேடம். மிக்க நன்றி மேடம்.
நன்றி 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 சார்.
Okay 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 madam. நன்றி நன்றி மேடம்.